Om Sairam. Sagalam Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். பேசும் தெய்வம் சாய் சத்சரிதம் சீரீஸோடைய பார்ட் செவனில் நம்ம இருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் சூப்பரான பதில்களை எல்லாம் தான் நம்ம பார்க்க போகிறோம். எப்படியெல்லாம் பக்தர்கள் கேள்வி வச்சாங்க, எப்படியெல்லாம் பாபா முத்து முத்தாக பதில் சொல்லியிருக்காருன்னு தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக ரொம்ப வியக்க வைக்கிற ஒரு விஷயமா இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வீடியோவை லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் உங்களுடைய மிராக்கிள்ஸை என்கிட்ட நீங்கள் தாராளமாக ஷேர் பண்ணலாம். இப்போ நம்ம பேசும் தெய்வம் சீரீஸுடைய பார்ட் செவனுக்குள்ளே போகலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. ஓகே, நம்ம இந்த சீரீஸில் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பெருவாரியான ஒரு வரவேற்பு இருக்குது and positive comments and response இருக்குது. நிறைய பேருக்கு தெளிவு கிடச்சிருக்கு, சந்தோஷமாக இருந்திருக்கீங்க. உங்களுடைய சந்தேகங்களை எல்லாம் கேள்வியாக வச்சு பாபா உங்களுக்கு பதில் சொன்னது எல்லாம் என்கிட்ட நீங்கள் சந்தோஷமாக ஷேர் பண்ணும்போது ஒவ்வொன்றையும் படிக்கும்போது சிலிர்ப்பாக தான் இருக்குது. அதுலேருந்து சிலதை தேர்ந்தெடுத்து உங்களுக்கு நான் வீடியோவாக இந்த வாரம் வீடியோவாக நான் கொடுக்க இருக்கிறேன். ஒவ்வொரு பதிலுக்கு பின்னாடியும் ஒரு சின்ன சின்ன கேள்விகளும் கஷ்டங்களும் அதில் வந்து ஒரு குழப்பமும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து ஃபர்ஸ்ட்டாக ஒரு பக்தர் வச்ச ஒரு கேள்வி என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா கேள்வி என்ன அப்படின்னு தெரிஞ்சாதான் பதில் எவ்வளோ அழகாக முத்து முத்தாக கொடுத்துருக்காருன்னு உங்களால் புரிஞ்சுக்க முடியும். இப்போ ஒரு பக்தர் வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, அவங்க வந்து ஏற்கனவே ஒரு இடத்துல வேலைக்கு போயிருக்காங்க. ஆனால் அங்கேருந்து நின்றுட்டாங்க நின்றுட்டாங்க போல். பட் அந்த வேலை செஞ்சதுக்கான அந்த மாதத்தோடைய சேலரியை வந்து அந்த கம்பெனி அவங்களுக்கு கொடுக்கல. அப்போ அவங்க திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்காங்க. எவ்வளோ வாட்டி கேட்டாலும் தரேன்னு சொல்கிறாங்களே தவிர தரவே இல்லை. ஆனால் இவங்க குடும்பம் கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்குது. இவங்களால இன்னொரு வேலையை தேடிக்கவும் முடியல. தேடணும், தேடிக்கிட்டு இருக்காங்க, கிடைக்கல. இப்போ அந்த சேலரி இவங்களுக்கு வேணும். ஏற்கனவே வேலை செஞ்சுருக்காங்க, அந்த சேலரி இவங்களுக்கு வேணும் அப்படின்னு ரொம்ப நாளாக போராடியும் இவங்களுக்கு கிடைக்காத காரணத்தினால நம்ம வீடியோ பார்த்ததுக்கப்புறம் அவங்க வந்து சத்சரிதத்தில் பாபா கிட்ட ஒரு கேள்வியாக வைக்கிறாங்க. அந்த மாதிரியே கேள்வி வச்சதுக்கு அவங்களுக்கு வந்த பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாபாவும் மனதுருகி அவரை கவலைப்படாமல் இருக்கும்படியும் அதிலிருந்து அவரின் கஷ்டமான நாட்கள் முடிந்துவிட்டன என்றும் கூறினார். பின்னர் அவருக்கு உதியை அளித்து அவரது தலையில் கையை வைத்து, அல்லாஹ் உனது உள்ளத்தின் ஆசையை பூர்த்தி செய்வார் என்றும் கூறினார். இப்போ இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, உனக்கு வந்து அந்த பணம் கிடைக்குமா கிடைக்காதா, அதுதான் அவங்களுடைய கேள்வி. இப்போ அந்த சேலரி எனக்கு வருமா வராதா பாபா, இவ்வளோ வாட்டி கேட்டும் எனக்கு அவங்க தரவே இல்லையே, நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன், நான் ரொம்ப கவலையில் இருக்கேன், நான் இப்போ என்ன பண்ணட்டும் அப்படின்னு கேட்டபோது எவ்வளோ ஆப்டாக அவர் ஒரு பதில் சொல்லியிருக்காரு பாருங்க. கவலைப்படாமல் இருக்கும்படியும் அவரின் கஷ்டமான நாட்கள் முடிந்து விட்டன என்றும் உன் உள்ளத்தின் ஆசையை பூர்த்தி செய்வார். அதாவது உன் உள்ளத்தில் என்ன ஆசை இருக்குது, என்னுடைய பணம் என்னுடைய சம்பளம் எனக்கு வரணும், அந்த பெண்டிங் அமௌண்ட் எனக்கு வரணும் அப்படின்னு இவங்க கேட்டிருக்காங்க. அதை நான் பூர்த்தி செய்வேன் அப்படின்னு அவங்க அவ்வளோ அழகாக பதில் சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு இந்த சகோதரிக்கு வந்து சொந்தக்காரங்கனால, அதாவது வீட்டுக்காரருடைய சொந்தக்காரங்கனால நிறைய பிரச்சனைகள், அவங்களாம் வந்து நிறைய நம்பிக்கை துரோகம் பண்ணுறாங்க. அண்டு அவங்க பேச்சை கேட்டு இவங்க கணவர் வந்து சில விஷயங்களை செய்கிறதுனால வீட்டில் எக்கச்சக்க பிரச்சனைகளும் குழப்பமும் இவங்க இந்த தம்பதியருக்குள்ளே நடக்குது. அப்போ இவங்களுக்கு வந்து ஒரு கனவு வந்திருக்கு. இந்த கனவு என்னென்னா, அதாவது பகலில் நம்ம வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த கேள்வி பதில் வீடியோவை பார்த்துக்கிட்டே இவங்க தூங்கிட்டாங்களாம். தூங்கும்போது இவங்களுக்கு பாபா ஒரு கனவு கொடுத்துருக்காரு. என்னென்னா, அந்த கனவுல இவங்க ஒரு குரல் வந்து கேட்குறாங்க, ஆரண்ய காண்டம் புகழ்யாதேவி சன்னதி அப்படின்னு முதல் கனவு. ரெண்டாவது கனவுல இவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரி, அவங்க பேர் சொல்லி அவங்க வந்து அந்த கனவுல ஒரு நம்பர் சொல்கிறாங்க, நம்பர் நாலு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்து நம்பர் பன்னெண்டு அப்படின்னு பதிலுக்கு இவங்க சொல்கிறாங்க. உடனே இவங்க your Saibaba dot com அப்படின்னு ஒரு வெப்சைட் இருக்குது, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த வெப்சைட்டில் வந்து நம்பர் ஏதாவது போட்டோம்னா அந்த நம்பருக்கு தகுந்த மாதிரி நம்ம மனசில் நினைக்கிறதுக்கு கேள்விக்கு பதில் வரும், your Saibaba dot com. So இவங்க கனவுல என்ன பண்ணுறாங்கன்னா, your Saibaba dot com open பண்ணி நம்பர் பன்னெண்டை போடுறாங்க. பன்னெண்டு போ போட்டோனும் அதில் வந்து இவங்க படிக்கிற அந்த வாசகம் என்னென்னா, சமூக மக்கள் விலகுவார்கள் அப்படின்னு ஒரு சென்டென்ஸ் வந்து இவங்களுக்கு வருது. இவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அவ்வளோதான், கனவு முடிஞ்சுது. அஞ்சு நிமிஷத்தில் இவங்களுக்கு தூக்கம் கலைஞ்சிருச்சு. ஸோ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சமூக மக்கள் விலகுவார்கள் அப்படின்னு நான் கனவுல வந்து your Saibaba dot காமில் நான் வந்து படித்தேன் அப்படின்னு அவங்க சொல்லும்போது அவங்களுக்கு ரொம்ப சிலிர்ப்பாக இருந்திருக்கு. ஏன்னா இந்த மாதிரி சில ஆகாத உறவுகள் தான் விலகணும்னு இவங்க வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இது வந்து இந்த கனவுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு அவங்க கேட்டாங்க. அது கனவுலையே தெளிவாக இருக்குது. ஆனாலும் நீங்கள் எதுக்கும் கனவுல வந்து ஒரு லேடி நம்பர் நாலு அப்படின்னு சொல்கிறாங்க, பதிலுக்கு இவங்க நம்பர் பன்னெண்டுன்னு சொல்கிறாங்க இல்லையா? ஸோ நான் என்ன பண்ணுறேன், சத்சரிதம் ஓப்பன் பண்ணி நம்பர் நாலு, அதாவது அத்தியாயம் நாலில் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். பார்த்தா அத்தியாயம் நாலில் அதுக்கு கரெக்டாக மேட்ச் ஆகிற மாதிரியான ஒரு பதில் இருக்குது. தர்மம் அழிந்து அதர்மம் தலையெடுக்கும் போதெல்லாம் என்னை நானே அவதரித்து கொள்கிறேன், நல்லோரை காத்து தீயோரை அழிக்க யுகந்தோறும் அவதரிக்கிறேன் அப்படின்னு இருக்கு. அதாவது இவங்க என்ன சொன்னாங்களோ அதுக்கு ஆப்டான ஒரு பதில் நம்பர் நாலு சாப்டர்ல இருக்கு. சரி, நம்பர் பன்னெண்டு அப்படின்னு கூட கனவுல சொன்னாங்கல்ல. ஸோ நம்பர் பன்னெண்டு சாப்டர்ல என்னன்னு பார்த்தா அதுலேயும் அதே பதில் தான் இருக்கு. என்னன்னா, நல்லோரை காத்து கொடியோரை அழிப்பதே தெய்வ அவதாரத்தின் நோக்கம் அல்லது குறிக்கோள் என்பதை முன்னரே கண்டோம். ஞானிகளின் இறையருட்களை பணியோ முற்றிலும் மாறுபாடானது. அவர்களுக்கு நல்லோரும் கொடியோரும் ஒன்றே. தீது செய்பவர்க்காக வருந்தி அவர்களை நெறிப்படுத்துகிறார்கள் அப்படின்னு இந்த பன்னெண்டாவது சாப்டர்ல இருக்கு. அதாவது நல்லவங்க தீயவங்க இந்த ரெண்டு பேருமே அவங்க ஞானிகளுக்கு சமம்தான். முடிந்த அளவுக்கு அவர்களை அவங்க நெறிப்படுத்த, அதாவது சரி செய்ய திருத்த முயற்சி பண்ணுவாங்க அப்படின்னும், தர்மம் காக்க அதர்மத்தை அழிப்பதற்கும் அவர்கள் அவதரிக்கிறார்கள் அப்படின்னும் இதில் பதிலாகியிருக்கு. இதே பதில் தான் சகோதரிக்கு கனவுலையும் வந்திருக்கு அப்படிங்கிறது தான் விஷயமே. ஸோ அவங்க கனவுல பார்த்த அந்த நாலு பன்னெண்டு அப்படிங்கிற அந்த நம்பரில் சாப்டரில் ஓப்பன் பண்ணால் இவங்களோட பிரச்சனைக்கு சரியான ஒரு பதில் அந்த சாப்டரில் இருந்தது அப்படிங்கிறது இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இது வந்து மூணாவதாக ஒரு சகோதரிக்கு நடந்தது. அவங்களுக்கு செகண்ட் பேபி வேணும் அப்படின்னா அதுக்காக அவங்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே ரெண்டு மூணு தடவை அந்த குழந்தை வந்து தங்கலையாமாங்க ரெண்டாவது ப்ரெக்னன்சிக்கு. ஸோ இவங்க எவ்வளவோ முயற்சி எடுத்திருக்காங்க. இப்போது அந்த கேள்வியை அவங்க பாபா கிட்ட வைக்கிறாங்க. எனக்கு வந்து ரெண்டாவது குழந்தை வேணும், ஆகுமா அப்படின்னு இவங்க கேள்வி வச்சதுக்கு பாபா எவ்வளோ அழகாக பதில் சொல்லியிருக்காருன்னு பாருங்க. ஒரு வருடத்திற்குள் அவருக்கு ஒரு மகன் பிறந்தான். எட்டு மாத குழந்தையுடன் அவ்விருவரும் ஷீரடிக்கு வந்தனர். அதை பாபாவின் காலடியில் வைத்து, ஓ சாய்நாத், தங்கள் உதவிக்கு என்ன கைமாறு செய்வது என்று நாங்கள் அறியாமல் இருக்கிறோம் அப்படின்னு அவங்க கண்ணீர் மல்க நன்றி சொல்லி போகிற அந்த மாதிரியான ஒரு பதில். அதாவது குழந்தைக்கு குழந்தை சம்பந்தமான எவ்வளோ அழகான ஒரு பதில் சொல்லியிருக்காருன்னு பாருங்க. நான் சொல்லியிருக்கேன், நம்ம கேள்வியை கரெக்டாக வச்சோன்னா பாபா சரியான பதிலை அந்த புத்தகம் மூலியமா, அந்த புத்தகம் வாயிலாக அவர் உயிரோட்டமாக இருந்து நம்மக்கிட்ட பேசுவார் அப்படின்னு. இது எவ்வளோ அழகாக இவங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னு பாருங்க. அடுத்தது நாலாவதாக ஒரு சகோதரி வந்து அவங்களுடைய அவங்க மேலே வந்து ஒரு தேங்காய் விழுந்துருச்சாங்க. தென்னை மரத்துலேருந்து விழுந்துச்சா என்னன்னு தெரியல. அவங்க மேலே ஒரு தேங்காய் வந்து விழுந்துச்சான். அந்த தேங்காய் விழுந்ததும் அது வந்து ஒரு அபசகுணம் அப்படின்னு கூட இருக்கிற அவங்க சொந்தக்காரங்கெல்லாம் சொல்லி பயமுறுத்தியிருக்காங்க. இந்த மாதிரி தேங்காய் வந்து விழவே கூடாது, மேலே வந்து விழுந்ததில் அந்த சகோதரிக்கு கைகாலெல்லாம் ரொம்ப பயங்கர வலியாம், இப்படியெல்லாம் வந்து விழவே கூடாது, இது விழுந்தா ஏதோ ஒன்று தப்பு நடக்க போகுது அப்படின்னு அர்த்தம் அப்படின்னெல்லாம் சொல்லி சகோதரியை பயமுறுத்தியிருக்காங்க. இது எல்லாம் கேள்விப்பட்டு மன உளைச்சலுக்கான அந்த சகோதரி நம்ம வீடியோ பார்த்ததும் பாபா கிட்ட சச்சரிதத்தில் கேள்வி வச்சுருக்காங்க. அதுக்கு அவர் அவ்வளவு தைரியமான ஒரு வார்த்தையை கொடுத்துருக்காரு அந்த சகோதரிக்கு. என்னன்னா, அஞ்ச வேண்டாம், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு ஒரு பதில் சொல்லியிருக்காரு சச்சரிதத்தில். அதை அவ்வளோ அழகாக அவங்க வந்து சொல்லும்போது நிஜமாலுமே பாபா இந்த சச்சரிதம் வாயிலா உயிரோட்டமாக பேசுகிறாரு சகோதரின்னு ஒவ்வொருத்தரும் அதை சொல்லும்போது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நான் உங்கள் எல்லாருக்கும் சொல்லிக்கிறது என்னன்னா, இது மாதிரி எக்கச்சக்கமாக இருக்குது, இன்னும் என்கிட்ட நிறையா இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் எல்லாத்துக்கும் சும்மா சும்மா அவர்கிட்ட கேள்வி கேட்டு தொந்தரவு பண்ணக்கூடாது. நீங்கள் எதுக்காக தொந்தரவு பண்ணணும்னா சச்சரிதம் பாராயணம் பண்ணி தான் அவரை தொந்தரவு பண்ணணுங்கிறத ஒரு வேண்டுகோளாக வச்சுக்கிறேன். உங்களுக்கு ரொம்ப மனத்து மனசில் குழப்பமாக இருக்குது, தைரியம் இல்லாமல் இருக்கீங்க, அடுத்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கீங்க, பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற போது நீங்கள் தாராளமாக சச்சரிதம் எடுத்து வச்சு கேள்வி வையுங்க, உங்களுக்கு தெளிவாக கொடுப்பாரு. அன்றாட வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் அவர்கிட்ட கேட்டு அவரை தொந்தரவு செய்ய வேண்டாம் அப்படின்னும், நீங்கள் எப்போதும் இந்த சச்சரிதத்தை பாபாவுடைய காலடியில் புகைப்படத்துக்கு நேராக வச்சு தினம் தினம் இந்த சச்சரிதத்துக்கு தீபம் ஏற்றி, தூபம் காட்டி, ஊதுபத்தி காட்டி, பூ புஷ்பங்களை போட்டு அர்ச்சனை செய்து, நைவேத்தியம் பண்ணி, பூஜை பண்ணி பாராயணம் செய்து வாருங்கள் அப்படின்னும், பாராயணத்தை தினமும் செய்து கொண்டே வந்தால் உங்கள் பிரச்சனைகளும் உங்கள் கர்மாவும் சிறிது சிறிதாக கழிந்து வரும் அப்படின்னும், உங்கள் குழப்பத்துக்கு இந்த சத்சரிதம் வாயிலா உயிரோட்டமா பாபா தெள்ள தெளிவாக உங்களுக்கு பதில் சொல்லுவார் அப்படிங்கிறத நான் ஆணித்தனமாக சத்தியமான ஒரு உண்மையாக இந்த வீடியோ மூலிமா உங்களுக்கு சொல்லிக்க விரும்புகிறேன். அப்படிதான் இவ்வளோ அழகான சில மிராக்கல்ஸ் சில விஷயங்களை எல்லாம் நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ உங்கள் எல்லாருக்குமே பாபா கூட நேரடியாக ஏதோ கனெக்ஷன் ஏற்பட்ட மாதிரி, பளிச்சுன்னு ஒரு கனெக்ஷன் ஏற்பட்ட மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது இல்லையா? நம்ம கேட்குறோம், அந்த கேள்வி பாபாவுடைய செவிகளுக்கு போகுது. போன மாத்திரத்தில் அவர் நமக்கு அவ்வளோ அழகாக பளிச்சு பளிச்சுன்னு பதில் சொல்கிறாரு அப்படின்னு ஒரு சந்தோஷம் உங்கள் எல்லாருக்கும் வந்துருச்சு. அப்படிங்கிற போது நிச்சயமாக உங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கையும் வரும். நம்பிக்கை வரும்போது பக்தி ஏற்படும். பக்தி வரும்போது உங்களுக்குள்ள ஒரு ஞானம் வரும். ஞானம் வந்தால் மன அமைதி வரும். மன அமைதி வந்தால் ஆசை, பற்று, கோபம், குரோதம், சந்தோஷம் எல்லாம் ஒன்று தான் அப்படின்னு உங்களுக்கு புரிய வரும். நம்ம கிட்ட இருக்கிறது எல்லாமே கடவுள் நமக்கு கொடுத்தது அப்படின்னு எல்லாத்தையும் கடவுளுடைய காலடியில் போட்டு சரணாகதி அடைவீங்க. நீங்கள் சரணாகதி அடைந்து விட்டால் உங்கள் வாழ்க்கை மேம்படும். நீங்கள் தேவையானது, உங்களுக்கு தேவையானது எல்லாத்தையும் பாபா செய்ய ஆரம்பிப்பார். உங்களுக்கு எது நன்மையோ அதை மட்டுமே அவர் செய்வாருன்னு நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி இந்த வீடியோலையும் அதை திரும்பவும் சொல்லிக்க விரும்புகிறேன். எனக்கு இது கிடைச்சா சந்தோஷம், அது கிடைச்சா சந்தோஷம்னு நம்மளுடைய சந்தோஷம் அப்பப்போ உருமாறிக்கிட்டே இருக்கும். நம்ம மகிழ்ச்சியின் உருவம் மாறிக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி வீடு வாங்கினா சந்தோஷம், நாளைக்கு லோன் கடன் கட்டிட்டா சந்தோஷம், அது கட்டி முடிச்சா ஒரு கார் வாங்கினா சந்தோஷமாக இருப்பேன்னு கேட்போம். கார் வாங்கினதுக்கப்புறம் ஒரு தங்க நகை வாங்கினா சந்தோஷமாக இருக்கும்னு கேட்போம். தங்க நகையும் வாங்கிட்டா வைர நகை வாங்கணும்னு வரும். அந்த வைரத்தின் மேல் தான் நம்ம மகிழ்ச்சி இருக்கும். அப்போ என்ன அர்த்தம்னா, நம்ம மகிழ்ச்சி ஒரு நிலையானதாக இல்லை. எது நமக்கு தேவைன்னு நம்ம நினைக்கிறோமோ அதில் தான் மகிழ்ச்சி இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அந்த மகிழ்ச்சி நிரந்தரம் இல்லை அப்படின்னு பாபா சொல்கிறதுக்கான காரணம் என்னன்னா, நம்ம ஆசைகளும் நிரந்தரமானது அல்ல. ஒவ்வொரு தருணத்திலையும் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு விஷயத்துக்காக நம்ம ஆசைப்படுறோம். அது நிறைவேறினதும் அடுத்த விஷயத்துக்கு ஆசைப்படுறோம். அந்த ஆசை மேலே தான் நம்ம மகிழ்ச்சி இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் கடவுள் நம் ஆசை, நம் பற்று, நம் மகிழ்ச்சியை காட்டிலும் நம் நன்மைக்காகவே அவர் உழைப்பார், நம் நன்மைக்காகவே அவர் வேலை செய்வார். நமக்கு எது நன்மையோ அதை மட்டுமே நமக்கு தருவாருங்கிறத திரும்பவும் இந்த வீடியோ மூலிமா சொல்லிக்க விரும்புகிறேன். நன்மை மட்டுமே நிரந்தரமானது. ஆசையும் பற்றும் மகிழ்ச்சியும் தற்காலிகமானது அப்படின்னும் அது அப்பப்போ மாறுபட்டுக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறதையும் நீங்கள் சரிவர புரிஞ்சுக்கணும். இந்த நிமிஷம் இந்த சாய் சத்சரிதம் உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னா தயவு செய்து பயபக்தியோடு அதை பாராயணம் பண்ணுங்க, அதை பூஜை பண்ணுங்க. உங்கள் வீட்டில் புகைப்படமே இல்லைனாலும் சாய் சத்சரிதம் இருக்குனாலே போதும். தினம் தினம் நீங்கள் அந்த சாய் சத்சரிதத்துக்கே பூ வச்சு மலர் வச்சு நீங்கள் பூஜை பண்ணி நீங்கள் நெய்வேத்தியமே பண்ணலாம். ஏன்னா சாக்ஷாத் அந்த சாய் சத்சரிதத்தில் பாபா உயிரோடு வாழ்கிறார் அப்படிங்கிறதுக்கு இந்த வீடியோவில் நான் சொன்ன இந்த அற்புதமான பதில்கள், முத்து முத்தான இந்த நாலஞ்சு பதில்களே ஒரு சாட்சி. அதனால் என் வீட்டில் பாபா ஃபோட்டோ இல்லைன்னு கவலைப்படாதீங்க. இந்த புத்தகம் இருக்குது, நான் புத்தகத்துக்கே நெய்வேத்தியம் பண்ணி பூஜை பண்ணி தீபம் ஏற்றி பூ போட்டு எல்லாமே பண்ணுங்க. தயவு செய்து பாராயணம் பண்ணுங்க. பாராயணம் பண்ணாமல் கேள்வி வைக்காதீங்க. நான் பாராயணமே பண்ணுறதில்ல, தினம் ஒரு சாப்டர் கூட நான் படிக்கிறதில்ல, சும்மா கேள்வி மட்டும்தான் கேட்குறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது மாபெரும் தவறு. அது பாபாவுக்கு பிடிக்காது.
தினம் ஒரு சாப்டர் படிக்கிறத வழக்கமாக வையுங்க. தினம் ஒரு சாப்டர் நீங்கள் படிக்கிறது தினம் தினம் நீங்கள் பாபா கிட்ட பேசுறதுக்கு சமம். நம்ம வீட்டில் கணவரோ குழந்தைகளோ வயசானவங்களோ இருந்தால் தினம் ஒரு அரை மணி நேரம் அவங்க கூட நம்ம உட்காந்து பேசுவோம் இல்லையா? அது போல தான் நீங்கள் பாபா கூட தினமும் ஒரு பத்து நிமிஷமோ அரை மணி நேரமோ பேசணும்னு நினச்சிங்கன்னா சாய் சத்சரிதத்தை எடுத்து வச்சு தினம் ஒரு சாப்டரை படிங்க. அப்படி நீங்கள் படிச்சீங்கன்னா நீங்கள் அவர் கூட கனெக்ஷனில் இருக்கீங்க, அவர் கூட நீங்கள் தினமும் பேசுகிறீங்க அப்படின்னு அர்த்தம். நீங்கள் பேச தொடங்குனீங்கன்னா பதிலுக்கு அவரும் உங்கள் கூட பேசுவார், உங்கள் குழப்பத்துக்கு விடையை கொடுப்பாரு, இதை சரி இது தப்புன்னு உங்களுக்கு சொல்லித் தருவார். அப்போ சாய் சத்சரிதம் நம்ம எதுக்காக படிக்கணும் அப்படின்னா உங்களுக்கும் பாபாவுக்கும் உள்ள ஒரு உறவை, ஒரு கனெக்ஷனை திடப்படுத்துறதுக்காக. அப்போ யாருமே உங்களுக்கும் பாபாவுக்கும் நடுவில் தேவையே இல்லை. நீங்கள் உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பை பாபா கூட ஸ்ட்ராங்காக வச்சுக்கலாம். அதை பலப்படுத்துறது இந்த சாய் சத்சரிதம் தான். இந்த சத்சரிதத்தை நீங்கள் படிக்கும்போது பாராயணம் பண்ண பண்ண உங்களுக்கும் அவருக்கும் உள்ள ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து திடமாக மாறும், ஸ்ட்ராங்காக மாறும். ஸோ டெய்லியும் நம்ம ஒருத்தர்கிட்ட பேசும்போது தானே அந்த கனெக்ஷன் நல்லா ஃபீல் ஆகும். ஸோ சத்சரிதம் எடுத்து வச்சு படிக்கும்போது இதை படிக்கணுமா அப்படின்னு நினைக்காம நம்ம பாபா கூட பேச போகிறோம் அப்படின்னு நினச்சி தினமும் அவருக்காக ஒரு பத்து நிமிஷம் ஒதுக்கி ஒரு சாப்டராவது படிங்க. பாபா நிச்சயமாக உங்கள் கேள்விகளுக்கெல்லாம் விடை சொல்லுவார், உங்கள் கஷ்டத்தை தீர்த்து வைப்பார், உங்கள் பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைப்பார், உங்கள் குழப்பத்துக்கு பதில் சொல்லுவார், கைப்பிடித்து உங்களை தூக்கி விடுவார், எந்த அளவும் உங்களை ஏமாற்ற மாட்டார் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலயமா நான் சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நிச்சயமாக ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த மிராக்கல் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் இந்த மாதிரி முத்து முத்தான பதில் வந்திருந்ததுன்னா என்கிட்ட நீங்கள் தாராளமாக ஷேர் பண்ணலாம். கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், எல்லாருமே இதை தெரிஞ்சுக்கிட்டும். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.